வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா கடந்த 4 நாட்களில் ஏற்றமே இல்லை, சரிவு இல்லை, விலை மாற்றம் இல்லாமல் தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மேலும் இந்த வாரத்தில் சரிவின் வேகம் தாக்கம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளை வந்து நம்மளுக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு கொடுத்துருக்கு. அமெரிக்க டாலரின் மதிப்பு 83 ரூபாய் நம்மளுக்கு இப்போ எப்படி இருக்குன்னா 98 பைசாவில் காணப்படுது. இது மேலும் இந்த வாரத்தில் 84 ரூபாயிலிருந்து 84 ரூபாய் 40 பைசா வரைக்கும் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருந்தால் இதை சார்ந்து தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் கடுமையாக சரிய போது அது எந்த அளவுக்கு சரியும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 1 கிராம் வெள்ளியோட விலை நம்மளுக்கு 90 ரூபாவாக இருக்குது. இதே வேலையில் 1 கிலோ பார் வெள்ளியோட விலை நம்மளுக்கு வந்து 90,000 இருக்குது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 92,000லேருந்து 84,500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இன்னைக்கு வந்து தங்கத்தோட விலை சரிஞ்சது மட்டும் இல்லாமல் மேலும் தங்கத்தோட விலை இந்த வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்கு வந்து 24 தங்கம் 1 கிராம் 7,283 சரிவில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 58,277 காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். இது மேலும் வந்து எந்த அளவுக்கு சரின்னு பார்த்தீங்கன்னா இப்போ 58,000 இருக்குது. நம்மளுக்கு 59,500லேருந்து குறைந்தபட்சமாக 53,650 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேலை 22க்கு தங்கத்தோட விலையில விலை மாற்றம்னு பார்த்தீங்கன்னா 1 கிராம் 6,677 இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதே வேலை 22 கேரட்டோட 8 கிராமோட விலை 53,416 காணப்படுது. இது மேலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 54,850லேருந்து குறைஞ்சபட்சமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 47,950 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா 88% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸ்பர்ட்டோட ப்ரிடிக்ஷன் காரணமாக பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் நல்லா சரியறதுக்கான வாய்ப்புகளையும் சொல்லியும் இது கொடுத்துருக்கு. அதே போல் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அமெரிக்க பங்குச்சந்தைகள் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் ஏற்றம் காண ஆரம்பிச்சிருக்கு. இது ரெண்டுமே ஏற்றம் காண ஆரம்பிச்சது வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலைக்கு அதான் எதிராக அமைஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகளே அதிகமாக இருக்குது. இதே வேலை அமெரிக்க டாலர் பற்றி முழுசாக பார்க்கலாம். அமெரிக்க டாலரின் மதிப்பு 83 ரூபாய் 98 பைசாவாக உயர்ந்து காணப்படுகிறது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் சரிவை ஊக்குவிக்கும் விதமாக இது அமைந்துள்ளது. மேலும் எந்த நேரத்திலும் நமக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு 84 ரூபாய் 50 பைசாவிலிருந்து அதிகபட்சமாக 84 ரூபாய் 25 பைசா என்று உயர்வதற்கான வாய்ப்புகளும் இருப்பதால் தங்கம் வெள்ளியின் விலை மேலும் கடுமையான சரிவை சந்திக்க போகிறது.